ஆ
ஏ அமைதியா இருக்கு, யாரும் சத்தம் போடாதீங்க.
ஆவுக்கு ஆவுக்கு ஆவுக்கு
ஆவு பூகா
ஜாவ் ஜாவ் ஜாவ்.
ஜவ்வு நேரத்துக்கு அது.
ம் ஏ கோதகா.
ஆ ஆ சாமி எஜமா வணக்கங்க. ஆ ஏன் வாந்தி எடுக்கிறீங்க?
ஏய் ஒரே அடி.
ஓ யாருங்க நீங்க திடீர்னு வந்திருக்கிறீங்க? என்ன சமாசாரம்?
ஆரென்று நினைத்தா என்னை?
ஆ ஏன் முக்குறீங்க?
என்னடா மூக்கரன் நக்கரன்
ஓ ஓ ஓ நீங்களே. ஐயோ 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 சாமி.
ஏண்டா பேசாம இருக்க மாட்டேன், அசாம இருக்கணும்.
ஆ சரி பேசல. சரி
இல்லைன்னா இங்கே ஆண் தூக்கிட்டு போயிடும்.
பேசலீங்க. ஆ ஆகட்டும். சரி.
இந்த தீபவழியிலே திருச்சபையிலே ஆண்டவர்களும் சான்றோர்கள் அத்தனை பேர்களும் வந்திருக்கிறார்கள்.
ஆமா.
அவருக்கெல்லாம் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்.
ஆ சார்பாக வணக்கம் வணக்கம்.
ஏய், இன்று வைத்திருக்கூடிய நாடகம் என்ன?
ஓய் ஆ அரக்கு மாளிகை.
அரக்க மாளிகை இல்லை பகாசுரன் சண்டை.
ஆமாங்க.
இந்த நாடகத்தில் நான் வந்தபடியா நான் யார், என் பெயர் என்ன சொல்லட்டுமா?
ஆ ஆ ஆஹ ஆ சொல்லுங்க எஜமா.
அழுகின்ற இடுபாசூரன் எந்த பேரா எந்த பேரா இடுபாகரம் வாழுகின்ற இடுபாசூரன் எந்த பேர்?
ஓஹோ சரி சரி சரி.
அந்த இடுபாகரம் தன்னை ஆளும்
ஓ
அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள்,
அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள், ஆ
ஒளிவெளி பார்வை, அளவால விஷங்களைப் போல் என்னுடைய அங்கங்கள்,
ஒளிவெளி பார்வை, ஆ அங்கங்கள் உடம்பு, ஆ ஆ வெளுத்த கண்கள்.
வெளுத்த கண்கள், கோழிமுட்டு பார்வை.
ஆஹா ஆமா ஆமா உண்மைதாங்க.
அப்படி
கோழி முட்டை கண்ணு. ஆ
மண் வெட்டுகளை போல என்னுடைய பற்கள்,
ஆ ஆமாங்க. மம்முட்டி மம்முட்டி தேவையில்லை. ஆ
பாறை விற்களை போல என்னுடைய மீசை.
மீசை. ஆ ஆ ஆஹா ஆ
அரக்கர் குலத்திலே இரக்கமில்லாமல் பிறந்தவன். என்னுடைய பெயர்தான் இந்த இடுபாவனத்தை ஆண்டு வருகிற இடுபாசூரனோ என்னுடைய.
இடுபாசூரனுக்கே ஜெய், இடுபாசூரனுக்கு ஜெய்.
சூரனுக்கு ஜெய். ஆ, இடும்பாசூரன் உங்க பேரு.
ஆமா,
சரிங்க. உங்க தாய் தகப்பன் யாரு? உங்க உடன் பிறந்தவங்க எதுவும் இருக்காங்களா?
அப்படியா?
ஆ ஆஹா
என்னை பெற்றெடுத்த இந்த ஆளனவனை பெற்றெடுத்த ஆயார் தந்தையார் யார் தெரியுமா?
ஆ யாருங்க சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ம், என்னை பத்து மாதம் தாத்து வந்து என்னை பெற்றதொரு அன்னையால அன்னையால என்னை பத்து மாதம் தாண்டு வந்து பெற்றதொரு அன்னையாலா வேறு வைத்த என் தந்தையாரா தந்தை பேரா
ஆ ஆ
என்னை இட்டதொரு அன்னையா
பற்பரிகன் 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 அம்மா
கற்பரிக்கணும் என்னை இட்டதொரு அன்னையாலாம்.
யாருங்க?
ஏய், என்னுடைய
ஓய். ஆ ஆ யாரு?
தாயார் யார் தெரியுமா? இதோ பத்து மாதம் தோல் நடுங்கு துடல் நடுங்கு அங்கமெல்லாம் நடுங்கு எட்டெழுத்து தாயார் தந்தையார்.
ஆ ஆ
என்னுடைய தந்தையாரோ பற்பரிகன்.
ஆ ஆஹா.
எப்படி?
யாருங்க?
பற்பரிகன்.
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 ஆ
ம், புரிகிறதா?
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்படி பற்பரிகனுக்கும் இதோ தேவ கண்ணுக்கும் பிறந்தவன் நான்.
நீங்களா?
ம், அப்படி
சரி சரி. நீ பற்பரிகன் தந்தையார், தாய் தேவகன்னியா?
ஆமா ஆமா ஆமா.
ஆஹா.
அப்படி தேவ கண்ணிக்கும் பற்பரிகனுக்கும் பிறந்த என்னுடைய பேர்தான் இடும்பாசுரன்.
ஆ ஆ ஆ ஓஹோ, சரி சரிங்க. அதாவது இந்த இடும்பாவனம் உங்களுடைய ராஜ்யத்தில் இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு வர்றவங்களும் உங்களுக்கு அடிமையாகணும்.
அது மட்டும் இல்லாமல்படிக்கு நான் மட்டும் பிறந்தேனா?
ஆ ஆ
கூட பிறந்தவர்கள் கூட்டப்பால் உண்டவர்கள், யாரோ பிறந்தவர்கள் சேர்ந்தவாள் உண்டவர்கள்.
இருக்கிறாங்களா? அது யாரு?
உம் அள்ளி செல்லமாக இதோ ஒரே ஒரு தங்கையாகிய என்னுடைய இதோ அன்புக்கும் பண்புக்கும் ஆசத்துக்குரிய என் தங்கையாகிய கமல கண்ணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்குதா?
ஆமாடா, கமலக்கண்ணி, மும்முள கண்ணி என்று சொல்லக்கூடிய கமலக்கண்ணியோ என்னுடைய தங்கை.
அது பேர் கமலக்கண்ணி. ஆஹா, உங்க தங்கச்சி. சரி சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் எனக்கு என்ன வேலை?
ஆ என்ன வேலை?
இந்த இடும்பா வனத்திலே வரக்கூடியவர் என்னுடைய அனுமதி இல்லாமல் அத்துமீறி யாரேனும் வந்தால் மானிட ஜென்மத்திலே பிறந்தவர்கள், மானிட ஜாதியாக இருந்தால் அந்த மானிடர் யாராவது என்னுடைய வனத்திலே என்னுடைய அனுமதி இல்லாமல் புகுந்து விட்டால் அந்த நர வாடையானது எனக்கு வீசும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ வீசும்.
உம் அந்த நர வாடையானது வீசும் பொழுது நான் என்ன செய்வேன்?
சரி. ஆ ஆ ஆ ஆ
உடனடியாக என் தங்கையாக இதோ நினைத்த மாத்திரத்தில் நினைத்த அந்த உருவத்தை மாற்றக்கூடிய அதிசய வித்தையை கற்றுணர்ந்தவள்.
ஆ ஆ ஆ ஓஹோ, யாரு உங்க தங்கச்சி?
எப்படி? ஆமா, நினைச்ச மாத்திரத்துல நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடியவர், மாய வித்தை கற்றிருந்தவர்.
ஆ ஆ ஆஹா சரி.
அதனாலே என்னுடைய தங்கையை பிடித்தனுப்பி அங்கே மானிடர்கள் யாராவது இருந்தால் அவரை ஆசை வார்த்தை கூட்டி அழைத்து வந்து என்னிடத்தில் ஒப்படைப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன செய்வேன் தெரியுமா? அலேக்காக அவரை தூக்கி என் வாயிலே போட்டு ஓ விழுங்கி வச்சிலே உருச்சென்று துப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆடேங்க அப்பா, அவ்வளோ பெரிய வாய், அவ்வளோ பெரிய போச்சியா?
உம் உம் ஆமா ஆமா, நர மாமிசத்தை திங்கக்கூடியவன் தான் இந்த இடும்பாசுரன்.
வாயில போட்டு இழுத்து போடுவீங்க, கொண்டு போடுவீங்க. சரி சரி. அப்படியா?
உம்
உங்க அனுமதி இல்லாம யாராவது வந்தாங்கன்னா அவங்கள சாப்பிட்டுருவீங்க.
உண்மைதான்.
சரி சரிங்க.
அதனாலே இன்றைய தினத்திலே ஏதோ தெரியவில்லை, இந்த இடும்பா வனத்திலே எனக்கு சொந்தமான வனத்திலே நர வாடை வீசுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, யாரோ இப்போ நுழைஞ்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதனாலே என் தங்கை கமல கண்ணியை மும்முள கண்ணியை அழைத்து அதிக சீக்கிரமாக அவர் எப்படியாவது ஐசாக பேசி அங்கே அழைத்து வருவதற்காக என் தங்கையிடத்தில் சொல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, தங்கச்சி அனுப்பணும்.
ம் அதனாலே நான் அழைத்ததாக அதிக சீக்கிரமாக சென்று என் தங்கையை அழைத்துக் கொண்டு வா.
சரிங்க. ஆ உடனே கூட்டி வரேங்க.
ஓடுவோ ஓடுவோ ஓடுவோ.
ஆ அறிவியல் ஓய்.
என்ன சீரான தங்கையாளியே, தங்கையாளியே, சீக்கிரமாக சென்று என் தங்கை அழைத்து வருகிறாய்.
சரி சரி.
நீ ஓடி அழைத்து வாடா, அழைத்து வாடா. யாரங்கே? ஓ, சீக்கிரமாக ஓடித்தன் தங்கையாலை அழைத்துக் கொண்டு ஓடு. அந்த அன்பான தங்கையாலே, தங்கையாலே
சொன்னியா இல்லையா?
சொல்லிட்டேன்.
இங்க ஆட்டோக்கார வேற எங்க தூங்கி போயிட்டானே காணுங்க.
அது சாவி வாங்கி சாவி வாங்கி வைங்கண்ணே. இப்போ திடீர்னு கேட்பானே, புரியவனே.
அந்த சென்று அழைத்து வாடா தங்கையாலே.
எவ்வளோ நேரம் ஆகும்?
எப்போ நாலரை ஆகி போய், அஞ்சு மணி ஆக போகுது, கேட்பானே இப்போ.
தெரியல.
நீ ஓடி அழைத்து வாடா உன்னான தங்கையாலே, தங்கையாலே.
நாங்கள் ஃபோன் போடுங்க,
அடே அம்மா,
ஓய்.
டைம் ஆகிடுச்சு.
சென்று நாள் அழைத்து வாடா என்னுடைய தங்கையை.
ஆ சரி.
ஓடி அழைத்து வாடா என் உன்னான தங்கையாலை.
ஆஹா.
என் பாசத்திற்குரிய தங்கையை அழைத்துக் கொண்டு வா.
சரி.
பூரா வந்துருக்கோம்.
இன்று தினத்தில் எனக்கு பசி மிகவும் அதிகமாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ
அதனாலே அந்த நர மனிதனை பார்த்து நான் எழுதி சாப்பிட்டால்தான் என்னுடைய வயிறானது பசியாறும்.
ஆ சரி. அவ்வளோதானே, உடனே கூட்டு வரேங்க.
உம், சீக்கிரமாக ஓடி ஓடு ஓடு.
போய் விடுங்க. ஆ கமலக்கண்ணி அம்மா.